வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 சென்ட்டுங்க, ஒரு 675 சதுரடி உள்கட்டுமானத்தில் இருக்குது. இந்த மாதிரி பைக்கை பார்க் பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து ஒரு 25 அடி ரோடு வந்துடுது. வீடு பாருங்க இந்த மாதிரி வருது. பாருங்க, இந்த மாதிரி அழகாக பாலிஷ் பண்ணி வண்டர்ஃபுல்லாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். வீட்டுக்குள்ளே ஒரு 170 சதுரடிக்கு குறையாத ஒரு பெரிய பெட்ரூமாக இருக்குது. இது ஹாலாக இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி வருது. டிவி ஷோகேஸ், பூஜா ரூமு எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி கிச்சன் பாருங்க, கிச்சன் டாப்லாம் கிரானைட்ல வந்துடுது. இந்த மாதிரி கபோர்டெல்லாம் நல்லா இருக்குது. செல்ஃப் கபோர்டு நல்லா அகலமாகவே இருக்குது. மேலே எல்லாம் கபோர்டு வந்துடுது. இங்கிட்டு வந்து ஓடிஎஸ் ஏரியா அப்படி வருது. மேலே ஃபைபர் சீட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வெளிச்சம் வரும், காற்று வரும், மழை தண்ணி உள்ளே வராது. இது ஒரு பெரிய பெட்ரூமாகவே இருக்குது. 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 16, ஒரு 120 130 சதுரடிக்கு குறையாத பெட்ரூமாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. Western toilet. இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து 2, 4, 6, 8, 10, 10க்கு இது வந்து 80 சதுரடிங்க. 10க்கு 8, 10க்கு 8, 80 சதுரடி. இந்த மாதிரி கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா இருக்கு. இதில் வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் இந்த மாதிரி வந்துடுது. வாங்க மாடியில் போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வருது. நல்ல பெரிய மாடியாகவே இருக்குது. மாடியில் வந்து ஒரு 750 லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. சுற்றுலையும் பாருங்கள், எல்லாமே வீடுகள் தாங்க. சுற்றுலை வீடுகள் தான். ரெசிடென்சியல் ஏரியா முழுக்க முழுக்க பாருங்க, நல்லா இருக்குது. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.